தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். ஆகஸ்ட் 24, 2025 ஞாயிற்றுக்கிழமை சரியாக 3 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் மாலை இரவு இடிமழை தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று வருகிறது. அது எந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தது அப்படின்றது நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா என்னால் அறிக்கை வழங்க இயலவில்லை. அதாவது நேற்று முன்தினம் பகுதி சென்னை உள்ளிட்ட வடகடலோரங்கள் முதல் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்தது. தென் உட்புற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கொடுத்தது. இதில் அதிகபட்ச மழைப்பொழிவு நேற்று முன்தினம் பார்த்திங்கன்னா 17 சென்டிமீட்டர் அளவிற்கு கிட்டத்தட்ட சென்னை உட்புற பகுதிகளில் சோழிங்கநல்லூர் பகுதிகளெல்லாம் அமையப்பட்டது நமக்கு கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கும். அதுபடி நேற்றைக்கு அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நேற்றைக்கு சென்னை பகுதிகளில் மற்றும் அதனை சுற்றுவட்டார செங்கல்பட்டு போன்ற வட மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஒரு அதாவது கனமழை முன்தினம் கொடுத்த கனமழையை விட சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி, ஆனால் ஆங்காங்கே பரப்பளவில் இருந்தது. அதே போல் 23ஆம் தேதி நம்ம எதிர்பார்க்கப்பட்டது அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் மத்திய உட்புற பகுதிகள் வரைக்குமே ஒரு கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. டெல்டா, அதாவது டெல்டா மாவட்டத்தின் தெற்கு புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அமையப்பெற்றதால் தென் கடலோரத்தில் தொடங்கி உட்புற பகுதியில் கடலோரத்தில் ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள் சரி, சிவகங்கை, புதுக்கோட்டை இணையுமிடம் பகுதிகளில் தெற்கு காற்றின் ஏற்றம் வந்து ஒரு மெல்ல நகரும் காற்றாக அமையப்பட்டதால் அங்கே வந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுத்து அது வந்து அவ்வப்பொழுது டெல்டாவின் தெற்கு கரையோரம், அதாவது நாகப்பட்டினத்தின் தெற்கு பகுதிகள் சொல்லலாம், திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு கொடுத்தது. ஆனாலும் அது வடக்கு நோக்கி அது செல்ல இயலாத ஒரு காரணம் அப்படின்போது அங்கே வந்து ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு ஏற்படவில்லை. இப்போது இன்றைக்கும் வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இன்றைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வடகடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. உட்புற பகுதிகள் தமிழகம் மற்றும் அதாவது தென் உள் மாவட்டங்களிலும் சரி, தமிழகத்தின் மத்திய உட்புற பகுதியில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பெய்யக்கூடிய ஒரு மழை வாய்ப்பாக இருந்தாலும் இன்று ஒரு நாள் இருக்கும். நாளைக்கு சற்று இன்னும் குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அடுத்தடுத்த நாட்களில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரமாக அது கேரளாவில் ஆங்காங்கே அப்படின்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அதுக்கு 26, 27, 28, 29 அப்படின்ற மாதிரி ஒரு ஜோன்ஸில் அங்கே அந்த தேதிகளில் ஒரு மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரப்படுத்தி இருக்கும். அதே வேளையில் நமக்கு ஆந்திரா எல்லையோரம், கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சென்னை குறிப்பிட்டு சொல்லப்போனால் சென்னை, திருவள்ளூர் போன்ற இடங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. அது புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவு ஒரு சாதக சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது மழைப்பொழிவு அமையும் இடங்கள் அவ்வப்பொழுது நேர காலங்கள் மாறுபடக்கூடும். அதாவது அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதற்கு ஏற்பாற்போல் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகத்தான் இருக்கும். இப்போ வரக்கூடிய மழைப்பொழிவு எல்லாம் பரவலாக கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இல்லை. வெப்பச்சலன இடிமழை, காற்றின் திசைவேகம் மாறுபாட்டை பொறுத்து மழைப்பொழிவு அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போது டெல்டாவின் உட்புற பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படாத ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்றதால மழைப்பொழிவு எதிர்நோக்கி இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தின்னு சொல்லலாம். கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் முதல் வார பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். வட மாவட்டங்கள் உள் மாவட்டங்களையும் சரி, மத்திய உள்புறம் சரி, தென் உள் மாவட்டங்களையும் சரி, இப்படி தமிழகம் மற்றும் புதுவையில் பரப்பளவில் ஒரு அதிகரித்த கனமழை இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை காட்டிலும் அப்போ வரக்கூடிய ஒரு நாட்களில் வளிமண்டல சுழற்சிகள் ஏற்பட்டு நமக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு நல்ல மழையாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அது அடுத்தடுத்த நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவின் தீவிரம் இருக்கும் அப்படின்றது நம்ம அது கண்டிப்பாக வரும்பொழுது நம்ம விவரிப்போம். இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு இடங்கள் இருந்தாலும் அதனோட கூடுதல் பரப்பு அப்படின்னும் போது சென்னை உள்ளிட்ட திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு வடக்கு, கள்ளக்குறிச்சிக்கு வடக்கு புறமாக வடமேற்கு புறத்திலும் பார்த்திங்கன்னா நேற்று கள்ளக்குறிச்சியின் வடமேற்கில் ஒரு சில இடங்களில் கொடுத்தது. இப்படி சாரி வடமேற்குன்ற வடகிழக்கு பகுதிகள் திருக்கோவிலூர் உள்ளிட்ட அந்த ஜோன்ஸ், உளுந்தூர்பேட்டை அந்த ஒரு வடக்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றது. இப்போ இன்றைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் அமைப்பு இருக்கிறது.